அனைவருக்கும் வணக்கம். உத்தேச விடை குறிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. மிக மிக முக்கியமான செய்தி. ஸோ இது வெளியே இருக்க நியூஸ் பேப்பரில் என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு துறை தேர்வுகளுக்கான உத்தேச விடை குறிப்புகள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இணையதளத்தில் வெளியீடு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, உத்தேச விடை குறிப்புகளுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு செய்தி இது. அரசு துறை தேர்வுகளுக்கான உத்தேச விடை குறிப்புகள் டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு வாரத்திற்குள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இத்தேர்வு முழுவதும் கொள்குறி வகையிலான தேர்வுகளின் உத்தேச விடை குறிக்கப்பட்ட வினாத்தாள் மற்றும் விரித்துரைக்கும் வகையிலான தேர்வுகளின் வினாத்தாள் ஆகியன 75 தேர்வு குறியீடுகள் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதுங்கிறது சொல்லியிருக்காங்க. துறை தேர்வு எழுதிய விண்ணப்பதாரர்கள் தங்கள் எழுதிய கொள்குறி வகை தேர்வுகளின் உத்தேச விடைகளை தேர்வாணைய இணையதளத்தில் சரிபார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எழுதுனீங்களா, உத்தேச விடை குறிப்புகள் வந்துருச்சு, tentative answer key, அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆட்சேபனை இருந்தால் விடைகள் மீது மறுப்பு ஏதேனும் இருப்பின் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு வார கால அவகாசத்திற்குள், அதாவது வருகின்ற 27ஆம் தேதி மாலை 5:45 மணி வரை விண்ணப்பதாரர்கள் அவர் தம் தேர்வு நுழைவுச்சீட்டு நகல், பதிவு எண், தேர்வின் பெயர், தேர்வு குறியீட்டு எண், வினா எண், இவ்வினாவின் உத்தேச விடை, அவ்வினாவிற்கு விண்ணப்பதாரர் கூறும் விடை போன்ற தகவல்களை தெளிவாக குறிப்பிட்டு அந்த மின்னஞ்சல் மூலமாக அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் டிஎன்பிஎஸ்சி தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.